Welcome to Uma's samayal. நான் இப்போ வெண்பொங்கல் பண்ண போகிறேன். அதுக்கு பாசி பருப்பு, பைத்தம் பருப்பு போல் 2 கப்பும் ஒரே அளவு தான். இது 3/4 கப்பு வச்சுருக்கேன். அதேமாரி கப்பில் 1 நொய், பச்சரிசி நொய் வச்சுருக்கேன். இப்போ பாசி பருப்பை லேசாக சூடு வர வரைக்கும் வறுத்துக்கிறேன். வறுத்தா பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும். சிம்மில் வச்சு கருகாமல் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வறுக்கணும். பச்சரிசியும் போட்டுக்கலாம், நொய் போட்டுன்னா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி நல்லா வரும் குழவா. இப்போ பாசி பருப்பு கொஞ்சம் வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதுலேயே இந்த அரிசியை சும்மா லேசாக ஒரு பெரட்டை பெரட்டேன். இந்த நொய், பச்சரிசி நொய். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். சும்மா கொஞ்சம் பெரட்டிக்கிறேன். வறுத்த பாசி பருப்பும் நொய்யும் களைஞ்சிடுறேன். இந்த நொய்க்கும் பருப்புக்குமா சேர்த்து 6 கப்பு தண்ணி விடுறேன். நொய் 1 கப்பு, பாசிப்பருப்பு 3/4 கப்பு, 3 4 5 6. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சப்புறம் அதை போட்டுக்கலாம். தண்ணி கொதி வருது. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போடுறேன். உப்பு போட்டு இந்த களைஞ்சி வச்ச அரிசி பருப்பை போட்டுறேன். நெய்யும் பாசி பருப்பும். இப்போ வெயிட் போட்டு ஒரு சவுண்டு வந்தப்புறம் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணால் நல்லா குழஞ்சிரும். 3 சவுண்டெல்லாம் விடணும்னு அவசியம் இல்லை. சிம்மில் வச்சுடுறேன். இப்போ முந்திரி வறுக்கிறதுக்கு நெய் விட்டுக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் முந்திரி போடுறேன். முந்திரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த நெய்லேயே கொஞ்சம் ஒரு 2 கரண்டி ஆயில் விடுறேன். ஃபுல்லாகவே நெய்யில் பண்ணால் திகட்டுற மாதிரி ஆகிடும். ஆயில் சூடாகிடுச்சு. நமக்கு தேவையான அளவு மிளகு. இப்போ மிளகு பொரியறது, ஜீரகம் போடுறேன். இவ்வளோ போடுறேன்.
இப்போ இஞ்சி துருவி வச்சுருக்கேன், பெருங்காய பொடி, கருவேப்பிலை போடுறேன். இப்போ ஆஃப் பண்ணி வச்சுடுறேன். குக்கர் திறந்ததும் அதில் கொட்டிடலாம். இப்போ ஸ்டீம் அடங்கிடுத்து குக்கர் திறக்கிறேன். நல்லா குழஞ்சிடுத்து பாருங்க. முதல்ல நல்லா மசிச்சுண்டு அப்புறமா தாளித்து கொட்டினதை போட்டுக்கலாம். நெய்யில் வறுத்த மிளகு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டுடுறேன் அதில். சுவையான வெண்பொங்கல் ரெடி. அதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி, வத்த குழம்பு வச்சுருக்கேன். இதுக்கு கொஸ்து கூட சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். நான் வத்த குழம்பு வச்சுருக்கேன், தேங்காய் சட்னி.
கரண்ட் இருக்காது. ஒரு வாரம் கழிச்சு நான் மாத்தி தரேன். எடுத்தோடனே மாத்தினா.